மே இருபத்தி மூன்று இன்று குரோதி வருடம் வைகாசி பத்து வியாழக்கிழமை. பௌர்ணமி திதி இரவு ஏழு நாற்பத்தி எட்டு மணி வரை. அதன் பின் பிரதமை திதி. விசாகம் நட்சத்திரம் காலை ஒன்பது நாற்பத்து மூன்று மணி வரை. அதன் பின் அனுஷம் நட்சத்திரம். சித்த யோகம். நல்ல நேரம் காலை பத்து முப்பது முதல் பனிரெண்டு மணி. ராகு காலம் மதியம் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி. குளிகை காலை ஒன்பது முதல் பத்து முப்பது மணி. சூலம் தெற்கு. பரிகாரம் நல்லெண்ணெய். பொது பௌர்ணமி விரதம். சூரிய உதயம் காலை ஐந்து ஐம்பத்து மூன்று மணி. அஸ்தமனம் மாலை ஆறு இருபத்தி ஆறு மணி. சந்திர உதயம் மாலை ஆறு இருபத்தி ஐந்து மணி. அஸ்தமனம் நாளை அதிகாலை ஐந்து இருபத்தி ஏழு மணி. மேஷராசி அன்பர்களே, கவனமாக செயல்பட வேண்டிய நாள். முயற்சிகளில் தடைகளும் தாமதமும் உண்டாகும். திட்டமிட்டு செயல்பட்டு வெற்றி காண்பீர்கள். உங்கள் எதிர்பார்ப்பு நிறைவேறும். உடல்நிலை சீராகும். வெளியூர் பயணத்தில் சில சங்கடங்களை சந்திப்பீர்கள். யோசித்து செயல்பட வேண்டிய நாள். ரிஷபராசி அன்பர்களே, உங்கள் செயல்களில் நீங்கள் நினைத்ததற்கு மாறாக சில மாற்றங்கள் உண்டாகும். வியாபாரத்தில் வருமானம் அதிகரிக்கும். பொன்பொருள் சேர்க்கை ஏற்படும். தொழிலில் உங்கள் எதிர்பார்ப்பு தள்ளி போகும். மந்த நிலை உண்டாகும். மிதுன ராசி அன்பர்களே, உத்தியோகத்தில் அடுத்தவர் செய்யும் தவறுக்கு நீங்கள் பதில் சொல்ல நேரும். விவேகமுடன் செயல்பட்டு வெற்றி காணும் நாள். தடைபட்டிருந்த வருவாய் வந்து சேரும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். தொழில் கூட்டாளிகளுடன் இருந்த சங்கடம் நீங்கும். கடகராசி அன்பர்களே, எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். உறவினர் வருகையால் மகிழ்ச்சி அதிகரிக்கும். சிந்தித்து செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சியில் தடையும் தாமதமும் உண்டாகும். முயற்சியால் முன்னேற்றம் காணும் நாள். திட்டமிட்ட வேலைகள் நடந்தேறும். சிம்ம ராசி அன்பர்களே, உறவுகளால் சங்கடங்கள் தோன்றும் நாள். குழப்பமடையும். தேவையற்ற பிரச்சனைகள் தேடி வரும். சங்கடங்கள் விலகும் நாள். உங்கள் முயற்சியால் அனைத்தையும் சரி செய்வீர்கள். பழைய கடன்களால் சங்கடங்கள் உண்டாகும். வியாபாரத்தை விரிவு செய்வது குறித்து ஆலோசிப்பீர்கள்.
கன்னிராசி அன்பர்களே, நெருக்கடிக்கு ஆளாகும் நாள். துணிச்சலுடன் செயல்படுவீர்கள். உங்கள் முயற்சி நிறைவேறும். வியாபாரத்தில் உங்கள் அணுகுமுறை வெற்றியாகும். வேலையாட்களின் ஒத்துழைப்பால் லாபம் அதிகரிக்கும். தடைகளை தாண்டி வெற்றியடையும் நாள். முயற்சியில் கவனம் அவசியம். துலாம் ராசி அன்பர்களே, குடும்பத்தில் சிறு குழப்பங்கள் தோன்றி மறையும். வரவு செலவில் சங்கடம் உண்டாகும். வேலைக்காக மேற்கொள்ளும் முயற்சி வெற்றியாகும். எதிர்பார்த்த உதவிகள் கிடைக்கும். நினைப்பதை சாதிக்கும் நாள். எதிர்பார்த்த பணம் வந்து சேரும். பொன்பொருள் சேர்க்கை உண்டாகும். விருச்சிக ராசி அன்பர்களே, நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த உங்கள் வேலை இன்று முடியும். வேலை பளு அதிகரிக்கும். சிலருக்கு பணியிடத்தில் பிரச்சனை உண்டாகும். அமைதி காப்பது நல்லது. ஆதாயமான நாள். நீங்கள் எதிர்பார்த்த தகவல் வரும். வியாபாரத்தில் இருந்த நெருக்கடி நீங்கும். தனுசு ராசி அன்பர்களே, செலவுகள் அதிகரிக்கும் என்பதால் நிதானமாக செயல்பட வேண்டிய நாள். உங்கள் முயற்சி வெற்றியாகும். அலுவலகத்திலிருந்த பிரச்சனை முடிவிற்கு வரும். எதிர்பாராத பயணமும் அலைச்சலும் உண்டாகும். பொருளாதார நெருக்கடிக்கு ஆளாவீர்கள். மகர ராசி அன்பர்களே, உங்கள் வேலைகளில் தடைகள் ஏற்படும். கவனமாக செயல்படுவதால் எதிர்பார்ப்பு நிறைவேறும். நெருக்கடிகள் நீங்கும் நாள். எதிர்பார்த்த வருவாய் வந்து சேரும். உங்கள் செயல்கள் வெற்றியாகும். வெளியூர் பயணம் சோர்வை உண்டாக்கும். உடல் நிலையில் சிறு சங்கடம் தோன்றும். கும்பராசி அன்பர்களே, உங்கள் முயற்சி இழுபறியாகும். வியாபாரத்தில் எதிர்பார்த்த லாபம் கிடைக்காமல் போகும். பணியிடத்தில் உங்கள் செல்வாக்கு அதிகரிக்கும். இழுபறியாக இருந்த விவகாரம் முடிவிற்கு வரும். பணவரவில் இருந்த தடைகள் விலகும். வியாபாரத்தை விரிவு செய்வீர்கள். மீனராசி அன்பர்களே, வேலையில் ஏற்பட்ட நெருக்கடிகள் விலகும். வரவேண்டிய பணம் வந்து சேரும். மனதில் குழப்பம் அதிகரிக்கும். பணியிடத்தில் மறைமுக தொல்லை உண்டாகும். இழுபறியாக இருந்த வேலை இன்று நிறைவேறும். வியாபாரத்தில் ஏற்பட்ட சங்கடம் விலகும்.